கன்னித்தமிழ் மணம் வீசிடும் காதலியே. என் காவிய புத்தக அகத்தில் அலர்ந்த அம்சவல்லியான அல்லியே. உன் முகக்கண்ணாடியில் அன்று அகப்படாத காதல் பிம்பத்தை நிறுத்தினாய் இன்று. உன் பாதக்கொலுசு உன் அழகின் உச்சக்கட்ட தினுசு. அதை நோக்கிய என் விழி மொழிபெயர்த்ததே காதலின் மெல்லிசை ஒலி. எங்கோ நான் நின்ற நேரம் நீ என் மனதில் ஏறினாய் மின்னல் கண்ணடித்த நேரம். என் தூக்கமும் உன்னால் ஏக்கம் கொண்டது. ஒட்டிக்கொள்ளாத தூக்கம் நீ கனவில் வரும்போது ஒட்டியது. வான் ஆடிய விண்மயிலே. மண் இசைத்த பொன்குயிலே. வாடிக்கை என்பதே நீ செய்யும் வேடிக்கை. கேளிக்கை என்பதே நீ செய்யும் குறும்பு நடவடிக்கை.